வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் 15ஆம் தேதி 30/12/2024 திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரம் மூலம். இன்றைய திதி அமாவாசை திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று சர்வ அமாவாசை, அனுமன் ஜெயந்தி. நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் கார்த்திகை. மேஷராசி. மேஷ ராசிக்கு இன்னைக்கு சந்திரன் பாக்யஸ்தானத்துல இருந்தாலும் சூரியனோட இணைந்து அமாவாசை நிலையில இருக்கிறதும், ராசி அதிபதி 4வது இடத்துல நீச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும் கொஞ்சம் எல்லா விஷயங்கள்லயும் கவனத்தோட இருக்க வேண்டிய நாளாதாங்க இருக்குது. வார்த்தைகள்ல கவனமா இருங்க, பொறுமையா இருங்க. அடுத்தவங்களோட வெறுப்புகளை சம்பாதிச்சுக்காதீங்க. உங்களுடைய நிலை உயரும். இருந்தாலும் பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா தாங்க இருக்கணும். தந்தையார்கிட்ட வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. பெண்களுக்கு உங்களை சங்கடப்படுத்தியவர்களை நீங்க பெருந்தன்மையா விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. சில விஷயங்கள் மனசுக்கு கவலைய கொடுக்கலாம் அல்லது சங்கடத்தை கொடுக்கலாம். கவனமா இருங்க. மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்குங்க. வர்ற வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிடுங்க. இந்த வாய்ப்பு இன்னொரு முறை கிடைக்காம போகலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியா வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு நல்ல விஷயங்கள் நடக்குங்க. உங்களுக்கு பிடித்தமான நண்பர்களையோ அல்லது உறவினர்களையோ சந்திச்சு அளவலாவக்கூடிய அமைப்பு இருக்கு. வேண்டுதல்களெல்லாம் பலிக்கும். சிலர் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. பண பிரச்சனை இருக்காது. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா இருக்கும். இன்னைக்கு புதிய பார்ட்னர்கள் இணையக்கூடிய அமைப்பு தொழில் செய்யறவங்களுக்கு இருக்குதுங்க. ஏதாவது ஒரு வகையில உதவி கிடைக்காதான்னு காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அந்த உதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மனசுல ஏற்பட்ட கவலைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். பண பிரச்சனை தீரும். காப்பி நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். முக்கியமான வேலைகள்ல தோள் கொடுப்பான் தோழன்கிற மாதிரி நண்பர்களோட உதவி அதிகமாகவே இருக்குங்க. சிலர் புதிய சொத்துக்கள், தோட்டங்கள் இந்த மாதிரி வாங்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். அதை செயல்படுத்தவும் செய்வீங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் மெரூன். அதிர்ஷ்ட எண் 1 6.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் பொறுமையை கடைபிடிக்கிறது அவசியம். எந்த வேலையை செஞ்சாலும் கொஞ்சம் கவனத்தோட இருங்க. விலை உயர்ந்த பொருட்களை கவனமா எச்சரிக்கையா வச்சுக்குங்க. குடுக்கல் வாங்கலையும் கவனத்தோட இருக்கணுங்க. சிலர் வீட்டுல குளறுபடியான நிலை இருக்கும். தேவையில்லாதவர்களோட பேச்சுக்களை கேட்டு தேவையில்லாத கவலைகளை உண்டாக்கிக்காம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. சிலர் உங்களை தூண்டி விடக்கூடும், எச்சரிக்கையா இருங்க. பெண்களுக்கு உங்க பின்னால புரணி பேசுறவங்களை தவிர்க்கிறதும் நீங்க அடுத்தவங்களை பத்தி பேசாம இருக்கிறதும் நல்லதுங்க. தெய்வீக சிந்தனைகள் நிம்மதியை கொடுக்கும். மாணவர்களுக்கு நம்பிய ஒருத்தரை இன்னைக்கு சந்திக்க முடியாம போகலாம். ஆனா உங்களை ஏமாற்றக்கூடியவர்கள் உங்க பக்கத்திலேயே இருக்கலாம், கவனமா இருங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நினைச்ச காரியங்களை நினைச்ச மாதிரியே நிறைவேற்றுவீங்க. சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய நிலை இருக்குங்க. புதிய நபர்களோட அறிமுகமாகி அவர்கள் நண்பர்கள் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கு. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க கிருஷ்ண பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத பயமும் கவலையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலருக்கு மனசு சங்கடப்படும்படியான நிகழ்வுகள் இன்னைக்கு இருக்கும். பேச்சுல கவனத்தோட இருக்கணும். வார்த்தைகளை விட்டுறாதீங்க. ஆரோக்கியத்துல சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம், கவனமா இருங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடியதா இருக்கு. வேலை இடத்துல உங்களோட திறமையை வெளிப்படுத்தி எல்லாரோட பாராட்டையும் பெறுவீங்க. மதிப்பும் மரியாதையும் உயருங்க. வழக்குகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுக்குரிய நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் பிரவுன். அதிர்ஷ்ட எண் 1 9. மிதுன rasi. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 7வது இடத்துல இருந்தாலும் அமாவாசை யோகத்துல இருக்கிறதுனால பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. கணக்கு வழக்குகளை சரிபார்த்து வச்சுக்குங்க. உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்யறது நல்லது. சில தடுமாற்றங்கள் இருக்கும். சொந்த தொழில இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய நிலை இருக்கும். செல்வ நிலையில எந்த பிரச்சனையும் இருக்காது. பெண்களுக்கு குடும்பம் நல்லா சிறப்பா நடக்குங்க. கணவர்கிட்ட இருந்த கோபதாபங்கள்லாம் சரியாகும். திருமணம் ஆகாதவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் வரும். மாணவர்களுக்கு மனசுக்கு பிடிச்ச நல்ல விஷயங்கள் இன்னைக்கு நடக்குங்க. நல்ல நண்பர்களோட சேர்க்கை இருக்கும். கல்வியில உயர்வான நிலை இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே சிறப்பா நடந்து மனசு நிறைவை கொடுக்குங்க. உங்களுடைய கௌரவம் அந்தஸ்துக்கு எந்த குறையும் இருக்காது. வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். முன்னேற்றத்துல இருந்த தடைகள் நீங்கும்.
பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு குழப்பமான மனநிலை இருக்குங்க. மறதி கூட கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருக்கும். முக்கியமான பொருட்களையோ அல்லது முக்கியமான ஆவணங்களையோ கவனமா பத்திரமா வச்சுக்க வேண்டியது அவசியம். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு செல்வ நிலையில உயர்வான நிலை இருக்குங்க. உடல் நிலையிலையும் நல்ல முன்னேற்றமும் ஆரோக்கியமும் இருக்கும். குதூகலமான மனநிலையில இருப்பீங்க. வீட்டுல உள்ளவங்களும் உங்களுக்கு அனுசரிச்சு போய் உங்களுக்கு மன நிறைவை கொடுப்பாங்க. உதிரி வருமானங்கள் இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 5. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதி 6வது இடத்துல இருந்தாலும் சூரியனோட இணைந்து அமாவாசை யோகத்துல இருக்கிறது சிறப்பு. தனாதிபதியான சூரியனோட இணைந்து ராசி அதிபதி இருக்கிறதுனால பொருளாதாரத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய கனவுகள் எல்லாமே நனவாகும். குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறும். குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடந்துக்கிடுவாங்க. உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்குங்க. பெண்களுக்கு கணவரோட அன்பு இன்னைக்கு உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையா இருப்பாங்க. குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலையில முழு மனசோட இன்னைக்கு செயல்படுவீங்க. பண பற்றாக்குறை எதுவும் இருக்காதுங்க. பணப்புழக்கமெல்லாம் அதிகமாகவே இருக்கும். உடல்ல நாள்பட்ட வியாதிகள் ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கு இன்னைக்கு மாற்று மருத்துவம் கிடைச்சு குணமாகக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. நல்ல முன்னேற்றம் இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். எதுலையுமே வேகத்தை குறைச்சிருங்க. கொஞ்சம் விவேகமா இருக்கணுங்க. எதுலையுமே அவசரப்படாதீங்க. பொறுமையா காரியங்களை செய்யுங்க. வீட்டை விட்டு வெளியில போகும்போது கவனத்தோட இருங்க. தரைப்பகுதி வழுக்கி விடாம பார்த்து நடங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க தனலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். குடுக்கல் வாங்கல்லாம் நல்லா இருக்குங்க. பண பற்றாக்குறை இருக்காது. குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். குடும்ப வருமானமும் இன்னைக்கு பெரிய அளவுல இருக்கும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வெளிர் மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 2, 5. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 5வது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறதும் ராசி அதிபதியோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. பூர்வ ஜென்மத்துல நீங்க செஞ்ச புண்ணிய பலன்கள் எல்லாமே இன்னைக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பிள்ளைகளை பத்திய கவலைகள் எல்லாம் தீரும். பிள்ளைகளுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் எதுவா இருந்தாலும் இன்னைக்கு நல்ல முன்னேற்றம் அதுல இருக்குங்க.
அவங்களோட படிப்பிற்காகவோ அல்லது திருமணத்திற்காகவோ செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. தந்தையார்கிட்ட இருந்த கோபதாபங்கள் விலகி சமாதானம் ஆவீங்க. பெண்களுக்கு திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வீட்டுல மங்கள காரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கும். விரும்பிய பொருட்கள், நகைகள் வாங்கக்கூடிய யோகம் சிலருக்கு இருக்கு. மாணவர்களுக்கு உயர்கல்வியில இருக்கிறவங்களுக்கு பெரிய முன்னேற்றம் இருக்குங்க. கல்விக்கு அதிபதியான புதன் குரு பார்வையில இருக்கிறதுனால சிறப்பான தேர்ச்சி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. மக நட்சத்திரக்காரங்க நாகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நினைச்ச விஷயத்த நினைச்ச மாதிரி செஞ்சு முடிப்பீங்க. நிதி வசதிகள் எல்லாம் தாராளமா கிடைக்குங்க. அடுத்தவங்க கிட்ட ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி பேசி சரி செஞ்சுக்க கூடிய நிலை இருக்கும். கோபதாபங்கள் எல்லாம் விலகும். பண பிரச்சனை இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க காளி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு தொழில்ல உயர்வான நிலை இருக்குங்க. தொழிலாளர்களோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். நண்பர்களும் நல்ல நிலையில உதவி செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. இது வரைக்கும் உங்களுக்கு எது தடையா இருந்துச்சோ அந்த தடை விலகி உங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளும் கிடைக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க சூரிய பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு காரிய தடைகள் எல்லாம் விலகும். பொறுப்புகள் அதிகமாக இருக்குங்க. பெரிய மனிதர்களோட உதவி கிடைக்கும். பஞ்சாயத்துக்கள் எல்லாம் நல்ல முடிவுக்கு வரும். சில பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 6, 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் 4வது இடத்துல சூரியனோட இணைந்து இருந்தாலும் லாபஸ்தானாதிபதியான சந்திரன் அமாவாசை யோகத்துல இருக்கிறதுனால பண பொறுப்புகளை கொஞ்சம் கவனத்தோட பாத்துக்கிறது நல்லதுங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு ஏமாற்றத்தை கொடுக்கலாம். அரசாங்க விஷயங்கள் கொஞ்சம் இழுபறியாதான் இருக்கும். காரியத்துல தடைகளும் தாமதங்களும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வண்டி வாகனங்கள் பழுது ஏற்பட்டு செலவுகளை கொடுக்கலாம். கவனமா இருங்க. பெண்களுக்கு தாயாரோட சொத்துக்கள் சிலருக்கு வரக்கூடிய யோகமான நாளா இருக்குதுங்க. தாயாரோட உடல்நிலையில கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். சுய மரியாதைக்கு குறைவு இருக்காது. மாணவர்களுக்கு பெற்றவர்களோட அன்பும் ஆசையும் இன்னைக்கு கிடைக்குங்க. கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய கலக்கங்களும் பயங்களும் தீர்ந்து சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க சூரிய பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். நண்பர்கள் உறவினர்களோட ஆதரவு இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. கடமை உணர்வு உங்களுக்கு நிறைய இருக்கும். உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். தெய்வ நம்பிக்கையும் தெய்வ காரியங்கள்ல ஈடுபாடும் அதிகமாகவே இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க லட்சுமி நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கசப்பான சம்பவங்கள் மனசுல சங்கடங்களை கொடுக்கத்தாங்க செய்யும். பிரச்சனைகளை பெருசாக்காம விட்டு கொடுத்து போறது நல்லது. சிலருக்கு தர்ம சங்கடமான சூழல் இருக்கும். உங்களுடைய முகத்துக்கு நேர புகழ்றவங்க பின்னால போய் புரணி பேசுவாங்க. கவனத்தோட இருங்க.
மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே சிறப்பா நடந்து நிம்மதியை கொடுக்குங்க. உங்க வாழ்க்கைக்கே ஒரு திருப்பு முனையான சம்பவம் இன்னைக்கு நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. எதிர்பாராத விஷயங்கள் நடந்து மன நிம்மதியை கொடுக்கும். சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மெரூன். அதிர்ஷ்ட எண் 1 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல இருக்கிறதும் லாபாதிபதியான சூரியனோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்குங்க. தடைகள் தாமதங்கள்லாம் விலகும். சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்படாம உங்களுடைய மனசுல பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்குதுங்க. உங்களுடைய கருத்துகளுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். குடும்ப ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு உடன்பிறப்புகளோட ஆதரவு இன்னைக்கு நிறைய இருக்குங்க. அவங்களுடைய முன்னேற்றம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். மாணவர்களுக்கு உங்களுடைய சொந்த உழைப்புல முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. திறமையால முன்னேறுவீங்க. ஏதாவது ஒரு வேலை இன்னைக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்ககிட்ட யாராவது சண்டை போட்டா கூட அவங்களே உங்களை தேடி வந்து சமாதானம் பேசக்கூடிய நாளா இருக்குதுங்க. போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகும். வீட்டுல ஏற்பட்ட சங்கடங்களுக்கு இன்னைக்கு தீர்வு கிடைக்கும். குழப்பங்கள் எல்லாம் மாறும். நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு சாதகமா நடந்து நிம்மதியை கொடுக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இழுபறியா இருந்த விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு திடீர்னு முடிஞ்சு உங்களுக்கு இன்ப அதிர்ச்சியை கொடுக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. ரொம்ப பதட்டத்தோட உணர்ச்சி வசப்பட்டு பேசுவீங்க. மனசுல குழப்பங்கள் இருந்தாலும் சில நேரம் அமைதியா இருந்துருவீங்க. வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு நல்ல விஷயங்களா நடந்து மன நிறைவை கொடுக்குங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். குடும்பத்தினரோட ஆதரவு உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். வீட்டுல இருக்கிறவங்க உங்களுடைய பேச்சுக்கு அதிக மதிப்பு கொடுப்பாங்க. பண பிரச்சனை இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3 4. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு இரண்டாவது இடத்துல இருந்தாலும் சூரியனோட சேர்ந்து அமாவாசை நிலையில இருக்கிறதுனால சில விஷயங்கள் கொஞ்சம் தடை ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. முடியும்னு நீங்க நினைச்சிருந்த விஷயம் திடீர்னு முடியாம இழுத்தடிச்சு மன சங்கடத்தை கொடுக்கலாம். உங்களுடைய பேச்சுக்கள்ல நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. மறைமுக எதிரிகள் சிலருக்கு இருப்பாங்க. எல்லா விஷயத்திலையும் கவனமா இருங்க. பெண்களுக்கு நம்பிக்கைக்குரிய நபர் எல்லா விஷயங்கள்லயும் இன்னைக்கு உதவியா இருப்பாருங்க. நட்போட அருமைய இன்னைக்கு தெரிஞ்சுக்கிருவீங்க. மாணவர்களுக்கு சேமிப்பு இன்னைக்கு சரியான நேரத்துல உதவியா இருக்குங்க. சிலருக்கு படிச்சுக்கிட்டே வேலை செய்யறதுனால நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. விசாக நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. நல்ல முன்னேற்றம் இருக்கும். நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகும். மனசுல இருந்த கவலைகள் எல்லாம் தீரும். பணவரவுல இருந்த தடைகளும் நீங்கும். எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்ல விஷயங்களா நடந்து மன நிம்மதியை கொடுக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம அமைதியா இருங்க. நீங்க பிரச்சனைகளை தேடி போகாட்டினாலும் பிரச்சனைகள் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கவனமா இருங்க. பிரயாணங்கள்லயும் எச்சரிக்கையா இருக்கணும். பண விஷயங்கள்ல கணக்கு வழக்குகளை சரிபார்த்து வச்சுக்கிறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க ஸ்ரீஹரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்க உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. ஆதாயம் நிறையவே இருக்கும். சொந்த தொழில் செய்யறவங்க சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. கொடுக்கல் வாங்கல் நல்லா இருக்கும். வராதுன்னு கைவிட்ட பணம் கைக்கு வரும். குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு பச்சை. அதிர்ஷ்ட எண் 5 9. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அஷ்டமாதிபதியான சந்திரன் ராசியில இருந்தாலும் சூரியனோட இணைந்து அமாவாசை நிலையில இருக்கிறதும் இரண்டாவது இடத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. உடல் ஆரோக்கியத்துல பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காதுங்க. ஆனா சின்ன சின்ன தொல்லைகள் இருக்கும், கவனமா பாத்துக்கங்க. வீட்டுல உள்ளவங்க கிட்ட வீணான வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. கோவில் குளங்களுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது இன்னைக்கு நல்லது. அனுமன் வழிபாடு ஆனந்தத்தை கொடுக்கும். பெண்களுக்கு பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபடுங்க. கெட்ட எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. முன்னோர் வழிபாடும் இன்னைக்கு நிம்மதியை கொடுக்குங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய அமைதியான குணம், வெகுளித்தனமான பேச்சு அடுத்தவங்களை கவருங்க. உதவின்னு கேட்டவங்களுக்கு மறுக்காம உதவி செய்வீங்க. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் நல்லதையே கொடுக்கும். மூல நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட வார்த்தைகளுக்கு இன்னைக்கு மதிப்பு கிடைக்குங்க. சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க. வருமானமும் சிறப்பாதாங்க இருக்கும். கூடுதல் வேலையும் கூடுதல் பணவரவும் இருக்கும். வேலையிடத்துல கௌரவிக்கப்படுவீங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். மதிப்பும் மரியாதையும் உயருங்க. விருந்து உபச்சாரங்கள் எல்லாம் இருக்கும். சந்தோஷமா எல்லா விஷயங்களையும் இன்னைக்கு மனப்பூர்வமா அனுபவிப்பீங்க.
எதுக்குமே கலங்க மாட்டீங்க. துணிந்து காரியங்கள்ல இறங்கி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வெளியூர் பிரயாணங்கள் இருக்குங்க. போற காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமா முடிச்சுட்டு வந்துருவீங்க. பேச்சு வார்த்தைகள், கம்யூனிகேஷன் சிறப்பா இருந்து உங்களுக்கு நல்ல காரியங்கள் நடப்பதற்கான நிலை இருக்குது. உங்களுடைய திறமைகள் பாராட்டப்படும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1, 6. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானத்துல இருந்தாலும் சூரியனோட இணைந்து அமாவாசை யோகத்துல இருக்கிறதும் ராசிய குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. ராசியில இருந்த சுக்கிரன் குடும்பஸ்தானமான 2வது இடத்துக்கு போயிட்டாரு. இப்ப குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்குங்க. பண வரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்க உங்களோட பொருளாதாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும். எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் இன்னைக்கு லாபத்தை பார்த்துருவீங்க. அதே மாதிரி எடுத்த காரியங்கள்ல வெற்றி பெறக்கூடிய அமைப்பும் இருக்குதுங்க. பெண்களுக்கு கணவரோட அன்பு சிறப்பா இருக்குங்க. கணவரால யோகத்தை பெறக்கூடிய நிலை இருக்கும். செல்வம் செல்வாக்கு உயரும். மாணவர்களுக்கு செல்வந்தர்களோட உதவிகள் இன்னைக்கு கிடைக்கும். குடும்பத்துல இருக்க பெண்களோட ஆதரவு இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற தொழிலை இன்னைக்கு நல்லா சிறப்பா செஞ்சு வெற்றி பெறுவீங்க. புதிய யுக்திகளை கையாண்டு லாபத்தை அதிகப்படுத்துவீங்க. சிலர் புதிய முதலீடுகளை செய்யலாம். வேலை இடத்துலயோ அல்லது தொழில் செய்யற இடத்துலயோ மூத்தவர்களால பாராட்டப்படுவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. திருவோண நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கி போயிருங்க. அடுத்தவங்க நல்லா பேசுனாங்கன்னா நின்னு பேசுங்க. ஏதாவது குதர்க்கமா பேசுனாங்கன்னா நீங்க வாக்குவாதத்துல ஈடுபடாம அந்த இடத்தை விட்டு விலகி போயிடுறது நல்லதுங்க. மன உளைச்சல்களை தவிர்க்கலாம். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் இன்னைக்கு சமாளிச்சிருவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் எல்லாம் நனவாகக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. உங்களை தூற்றியவர்கள்லாம் இன்னைக்கு போற்றுவாங்க. எதையுமே பொருளாதாரத்தை வச்சுதான் எடை போடுவாங்க. அந்த நிலை இன்னைக்கு உங்களுக்கு உயரக்கூடிய அமைப்பு இருக்கு. உதவி மனப்பான்மையும் அதிகமாக இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1, 9. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானத்துல சூரியனோட இணைந்து இருக்கிறதும் ராசியில சுக்கிரன் ராசி அதிபதியோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. 4ஆம் இடத்து அதிபதியான சுக்கிரன் ராசியில இருக்கிறதுனால இனிமேல் உங்க சுகங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. மனசுல பிடிச்ச விஷயங்களை பிடிச்ச மாதிரி நிறைவேற்றி நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நல்ல விஷயங்களுக்கு துணையா இருப்பீங்க. நண்பர்கள் உறவினர்களோட ஆதரவு சிறப்பா இருக்குங்க. பெண்களுக்கு உங்களை சுத்தி இருக்கிறவங்க ஆச்சரியப்படக்கூடிய நிலை இன்னைக்கு இருக்கும். உங்களை புரியாத நடந்துகிட்டவங்க கூட இன்னைக்கு உங்களை புரிஞ்சு நடந்துக்கிருவாங்க. மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் நடக்கும். மாணவர்களுக்கு தொட்டதெல்லாம் இன்னைக்கு வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எதையுமே சாதிச்சு காட்டுவீங்க. பிடிவாத குணத்தை மாத்திரம் விட்டுறது நல்லது. அவிட்ட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற எல்லா விஷயமே உங்களுக்கு சாதகமா நடந்து மன நிம்மதியை கொடுக்குங்க. அடுத்தவங்களோட ஏளன பார்வை, அலட்சியமான போக்கு எல்லாம் மாறி இன்னைக்கு உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நிலை இருக்கும். உங்களுடைய அன்பை புரிஞ்சு நடந்துக்கிருவாங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க ஏழுமலையான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அடுத்தவங்க குறை சொல்றத மனசுல வச்சுக்காம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. சில விஷயங்கள் மனசுக்கு வருத்தத்தை கொடுக்கத்தான் செய்யும். குழப்ப நிலை அதிகமாக இருக்கும். முக்கிய ஆவணங்களை சரிபார்த்து வச்சுக்கிறது நல்லது. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல் நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. வேலை இடத்துல இருந்த பிரச்சனை எல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருப்பீங்க. சிலருக்கு வேலை பற்றிய கவலைகள் நீங்கும். புதிய வேலை கிடைப்பதற்கான அறிகுறிகள் இருக்கும். பண பற்றாக்குறை இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 8. மீனராசி. மீனராசிக்கு கர்மஸ்தானமான 10வது இடத்துல 5ஆம் வீட்டு அதிபதியான சந்திரன் சூரியனோட இணைந்து இருக்கிறதும் லாபஸ்தானத்தை ராசி அதிபதியான குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. லாபங்கள் அதிகமாக இருக்குங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல இறங்குனீங்கன்னா அதுல இருந்து பின்வாங்க மாட்டீங்க. கர்மமே கண்ணா இருப்பீங்க. சொந்த தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான நிலை இருக்கும். தொழிலாளர்கள் ஒத்துழைப்போட இருப்பாங்க. பார்ட்னர்களும் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. பெண்களுக்கு ஆன்மீக உணர்வு அதிகமா இருக்குங்க. உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள்லாம் கண்டிப்பா நிறைவேறும். செல்வ நிலையில ஏற்ற இறக்கமான சூழல் இருக்குங்க. மாமன் மைத்துனரோட உதவி சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு அன்புக்கு அடிபணிவீங்களே தவிர யாருடைய அதிகாரத்துக்கும் இன்னைக்கு கட்டுப்பட மாட்டீங்க. உங்களுடைய போக்குல ஒரு தைரியம் தெரியுங்க. எதையுமே தைரியமா வெளிப்படுத்தக்கூடிய குணம் இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். மனசுல ஒரு தெளிவான நிலை இருக்குங்க. எதையுமே உறுதியா செய்வீங்க. வைராக்கியமான எண்ணங்களும் தீர்மானமும் இருக்கும். பொருளாதார வளர்ச்சிக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. அதுக்குரிய புதிய வழிகள் பிறக்கக்கூடிய நாளா இருக்குது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க குல தெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மன கஷ்டம் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. சிலருக்கு உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். பிரயாணங்கள்ல கவனமா இருங்க. வண்டி வாகனங்களை வேகத்தை குறைச்சு விவேகத்தோட ஓட்டுங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண தட்டுப்பாடு எதுவுமே இருக்காதுங்க. வியாபாரம் எல்லாம் சிறப்பா நடந்து நிறைய வருமானத்தை கொடுக்கும்.
வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். சொத்துக்கள் மூலமான வருமானம் இருக்குங்க. குடுக்கல் வாங்கல்ல திருப்தியான நிலை இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 5. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.